வணக்கம் தமிழ் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் குவைத்தோட மேப்பான குவைத் ஃபைண்டர் பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் முழுசாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குவைத் நாடு பார்த்திங்கன்னா அரபு நாடுகளிலே மிகச்சிறிய நாட்டில் இதுவும் ஒரு நாடாகும். குவைத் நாட்டோட மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா பதினேழாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு சதுர கிலோமீட்டர் ஆகும். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது குவைத்தோடைய ஃபைண்டர் தான். குவைத்தோட ஃபைண்டர்னா வேறு ஒன்றும் இல்லை, குவைத்தோட மேப் தான். குவைத் மேப் பார்த்திங்கன்னா வெறும் நம்பர்ஸில் மட்டும்தான் இருக்கும். வெறும் நம்பர்ஸ் மட்டுமே இருக்கிறதுனால இந்த மேப் ரொம்பவே குழப்பமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இல்லை, இந்த மேப் ரொம்பவே தெளிவாக இருக்கும். குவைத் நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க தங்களோட நிலப்பரப்பை ஆறு கவர்னேட்ஸாக பிரித்து வச்சுருக்காங்க. அதில் Ahmadi, Asma, Farwaniya, Hawally, Jahra, Mubarak Al கபீர்னு ஆறு கவர்னேட்ஸாக பிரித்து வச்சுருக்காங்க. கவர்னேட்ஸ்னால் நம்ம ஊரில் எப்படி ஸ்டேட்ஸ்ன்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி இங்கே இருக்க பகுதிகளை அவங்க கவர்னேட்ஸ்னு குறிப்பிடுறாங்க. நம்ம ஊர்களில் எப்படி ஒரு ஸ்டேட்ஸ்குள்ளே பல ஊர்கள் இருக்கோ அதே போல் இங்கேயுமே ஒவ்வொரு கவர்னேட்ஸ்குள்ளேயும் பல ஊர்கள் பிரிஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஒரு கவர்னேட்ஸ்குள்ளே எத்தனை இடங்கள் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறது அகமதி கவர்னேட் தான். அகமதி கவர்னேட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக அறுபத்தஞ்சு இடங்கள் இருக்குது. நீங்கள் குவைத் ஃபைண்டரோட ஆப்புக்குள்ளே போனதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா குயிக் சர்ச்னு ப்ளூ கலரில் தெரிகிற அந்த ஆப்ஷன்ஸ்குள்ளே போனீங்கன்னா ஆறு கவர்னேட்ஸுமே உங்களுக்கு காட்டும். அதில் நீங்கள் எந்த கவர்னேட்ஸை பார்க்கணுன்னு விரும்புகிறீங்களோ அந்த கவர்னேட்ஸை கிளிக் பண்ணி அதுக்குள்ளே போனீங்கன்னா அதுக்குள்ளே இருக்க எல்லா இடங்களுமே தனித்தனியாக காட்டப்படும். இந்த எல்லா கவர்னேட்ஸ்குள்ளேயுமே இருக்க இடங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்ஃபபெட்டிக்கல் ஆர்டர் வைஸாக தான் கொடுக்கப்பட்டிருக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப எளிமையாகவே அதில் உங்களுக்கு தேவையான இடங்களை ரொம்ப விரைவாகவே கண்டுபிடிச்சிடலாம். அகமதி கவர்னேட்டுக்குள்ளே இருக்க இடங்களை நீங்கள் ரொம்ப தெளிவாகவும் அதனுடைய எல்லைகளை மிக துல்லியமாகவும் இந்த மேப் மூலிமா தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கவர்னேட் பார்த்தீங்கன்னா அஸ்மா கவர்னேட் தான். அஸ்மா கவர்னேட்லேயும் அகமதிக்குள்ளே எப்படி அறுபத்தஞ்சு இடங்கள் இருக்கிறதோ அதே மாதிரி இதுலேயும் நாற்பத்தி நான்கு இடங்கள் இருக்குது. ஒவ்வொரு கவர்னேட்ஸ்குள்ளேயே இருக்க இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அந்த இடங்களுக்கு பக்கத்தில் அதனுடைய எல்லை எவ்வளோ தூரம் என்பதை மிக துல்லியமாக குறிப்பிட்டிருப்பாங்க. நீங்கள் இப்போ பார்க்குற அஸ்மாவுடைய ஒவ்வொரு இடங்கள் பக்கத்துலேயும் தொலைவுகள் குறிப்பிடப்பட்டிருக்கும். அஸ்மா கவர்னேட்டோட ரொம்ப சிறப்பான அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஸ்மா கவர்னேட்டுக்குள்ளே தான் குவைத் சிட்டியோட கேபிட்டலான குவைத் சிட்டியே இருக்குது. குவைத் சிட்டி மட்டும் இல்லாமல் குவைத்தில் இருக்க முக்கியமான சில இடங்கள் அஸ்மா கவர்னேட்டுக்குள்ளே தான் இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற கவர்னேட் ஃபர்வானியா கவர்னேட். ஃபர்வானியா கவர்னேட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு இடங்கள் இருக்குது.
ஃபர்வானியா கவர்னேட்டோட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, குவைத்தில் அதிக மக்கள் தொகை கொண்ட கவர்னேட்டாக இந்த ஃபர்வானியா கவர்னேட் தான் திகழுது. இது மட்டும் இல்லாமல் விமான நிலையத்துக்கு போகிற முக்கியமான சாலையும் ஃபர்வானியா மாவட்டம் மூலயமா தான் போகுது. அடுத்ததாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஹவாலி கவர்னேட் தான்.
ஹவாலி கவர்னேட் பார்த்தீங்கன்னா சிட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற கவர்னேட்டான அஸ்மாவுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்க இன்னொரு கவர்னேட் தான் ஹவாலி கவர்னேட். இந்த ஹவாலி கவர்னேட்குள்ளே பார்த்தீங்கன்னா மற்ற கவர்னேட்ஸில் இருக்க மாதிரியே இதுக்குள்ளேயும் பதினேழு இடங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹவாலி கவர்னேட்டோட ரொம்பவே ஒரு முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குவைத் மன்னர் தங்கியிருக்க பேலஸு இந்த ஹவாலி கவர்னேட்குள்ளே தான் இருக்குது. அடுத்ததாக இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற இடம்னு பார்த்தீங்கன்னா ஜஹரா கவர்னேட் தான். ஜஹரா கவர்னேட் பார்த்தீங்கன்னா குவைத்திலே ரொம்ப ஒரு பழமையான புராதன நகரமாக ஜஹரா தான் பார்க்கப்படுது. ஜஹரா கவர்னேட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு இடங்களை கொண்டிருக்கு. அது மட்டுமே இல்லாமல் ஜஹரா கவர்னேட் தான் குவைத்திலே ரொம்பவே ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பை கொண்ட கவர்னேட்டாக ஜஹரா கவர்னேட் தான் இருக்குது. ஜஹரா கவர்னேட் பார்த்தீங்கன்னா குவைத்தில் இருக்கக்கூடிய நிலப்பரப்பில் அறுபத்தி மூணு சதவீதத்தை கொண்ட மிகப்பெரிய கவர்னேட்டாக இருக்குது. குவைத்தில் இருக்கக்கூடிய ரொம்பவே ஃபேமஸான த ரெட் பேலஸ் அப்படிங்கிற மாளிகையும் இந்த ஜஹரா கவர்னேட்குள்ளே தான் இருக்குது. அடுத்ததாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற கவர்னேட் பார்த்தீங்கன்னா கடைசி கவர்னேட்டான முபாரக் அல் கபீர் அப்படிங்கிற குவைத்தோட ரொம்பவே மிகச்சிறிய கவர்னேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கவர்னேட்டோட சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா இந்த கவர்னேட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் ஹவாலியிலிருந்து ஸ்ப்ளிட் பண்ணி இன்னொரு கவர்னேட்டாக உருவாக்கப்பட்டிருக்கு. இதனுடைய பழமையான பேர் பார்த்தீங்கன்னா குரேன் கவர்னேட்னு அழைக்கப்பட்டிருக்கு. இந்த கவர்னேட்குள்ளே பதினோரு இடங்கள் இருக்குது. இது வரைக்கும் இந்த வீடியோவில் நம்ம குவைத்தில் இருக்க கவர்னேட்ஸ் பற்றியும் அதுக்குள்ளே இருக்க இடங்கள் பற்றியும் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போது குவைத் ஃபைண்டரில் இருக்க மற்ற ஆப்ஷன்ஸ்லாம் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நீங்கள் குவைத் ஃபைண்டரோட ஆப்புக்குள்ளே போனீங்கன்னா கீழே குயிக் சர்ச்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த ஆப்ஷனில் போயிட்டு உங்களுக்கு எந்த கவர்னேட்டை தனியாக பார்க்கணும்னு தோணுதோ அந்த கவர்னேட்டோட நேம் மேலே ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா அந்த கவர்னேட்டோட எல்லைக்குள்ளே இருக்கிற அத்தனை இடங்களையும் காட்டும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அஸ்மா கவர்னேட். இப்போ நம்ம அடுத்ததாக ஃபர்வானியா கவர்னேட் எப்படி பார்க்குறதுன்னு பார்ப்போம். மேலே நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி உங்களுக்கு எந்த கவர்னேட் வேணுமோ தனித்தனியாக அந்த கவர்னேட்டோட இடங்களை மட்டும் நீங்கள் அந்த நேம் மேலே கிளிக் பண்ணுறதுனால மட்டுமே உங்களால் ரொம்ப எளிமையாக பார்க்க முடியும். இந்த ஆப்ஷனை பயன்படுத்துறது மூலிமா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கவர்னேட்டுக்கு பக்கத்தில் வேறு எந்த கவர்னேட் இருக்குது அப்படிங்கிறத பற்றி ரொம்பவே எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். குவைத்துக்கு புதுசாக வரக்கூடிய நீங்கள் இந்த மேப்போட தயவு இல்லாமல் எங்கேயுமே தெளிவாக போக முடியாது. அதனால் நீங்கள் குவைத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த குவைத் ஃபைண்டர் மேப்பை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. நீங்கள் குவைத்துக்கு வந்ததுக்கு பிறகு பொதுவாகவே கார்லேயோ அல்லது பஸ்லேயோ தான் பயணம் பண்ணுவீங்க. அதனால் நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு மிக துல்லியமாகவும் குழப்பம் இல்லாமலும் சென்று அடையணும்னா நீங்கள் இந்த குவைத் மேப்பை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். இந்த வீடியோ மூலிமா நீங்கள் குவைத் ஃபைண்டரை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி பல முக்கியமான தகவலுக்காக தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழ் நிஞ்சா.